அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு எப்படி இருக்கு வாங்க மேசர் ராசி நேயர்களே குடும்பத்தினரை அனுசரித்து வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம் உறவினர் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும் வியாபாரத்தில் வேலையாட்களிடம் விவாதம் வேண்டாம் உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும் அதிகம் உழைக்க வேண்டிய நாள் ரிஷப ராசி நேயர்களே திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும் ஒத்தாசையாக இருப்பார்கள் ஆடை ஆபரணம் சேரும் வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார் முயற்சிகள் பலிதமாகும் நாள் மித்தனர் ராசி நேயர்களே புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும் பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள் அதிகரிக்கும் வியாபாரத்தில் பழைய வசூலாகும் உத்தியோகத்தில் வெளிப்படும் நினைத்தது நிறைவேறும் நாள் கடக ராசினேர்களை கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும் சில வேலைகளை விட்டுக் கொடுத்து முடிப்பீர்கள் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நேர்மறை சிந்தனைகள் பிறக்கும் உடல் நலம் சீராகும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் உத்தியோகத்தில் கிடைக்கும் திடீர் திருப்பம் நிறைந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் பிள்ளைகளின் பொறுப்புணர்வை பாராட்டுவீர்கள் காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும் பிரபலங்கள் உதவுவார்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் ரசனையை புரிந்து கொள்வீர்கள் உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள் மதிப்பு கூடும் நாள் கண்ணீர் ராசினியர்களே குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் சேமிக்க வேண்டுமென்ற எண்ணங்கரும் விருந்தினர் வருகை உண்டு வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரி பாராட்டுவார் புகழ் கௌரவம் கூடும் நாள் துலாம் ராசினியர்களே இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடவும் வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும் மாலையில் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் வாழ்க்கை துணைகளின் உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும் விருச்சக ராசினியர்களை எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள் மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும் மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாக இருப்பார்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எழுப்பை அதிகரிக்கும் உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் அடிப்பார்கள் நன்மை கிட்டும் தனுசு ராசி நேர்களே குடும்பத்தாரின் நிறைவேற்றுவீர்கள் மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள் வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக் கொள்வீர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும் புதிய நாள் பாதை மகர ராசி ராசின மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள் உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் கடையை விரிவுபடுத்துவீர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும் புதுமை படைக்கும் நாள் கும்ப நேயர்களே இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களையும் சாதிப்பீர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் உதவுவார்கள் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள் வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு நாள் மீன பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள் அரசாங்க விஷயம் சாதகமாக முடியும் எதிர்பாராத சந்திப்பு நிகழும் வியாபாரத்தில் பிஏபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள் உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும் சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறும் நாள்